Terima kasih telah

மேலே உள்ள இந்த இரண்டு போட்டோ بلاக்கு ஆட் சுனிங்கமேங்க विनोद पवार பாவானி அவர்களே அரசு உயர் அதிகாரிகளே தொழில் முனைவர்களே ஊடக நண்பர்களே பெரியோர்களே விஸ்வாஸ் தீரஜீவன் ஹானரபிள் मिनिस्टर फॉर சோஷியல் வெல்ஃபேர் and Women Empowerment, Komada Phanlalu. We have made the economic career for the industry we will then drive inclusive the social growth. This is the first of the event of the series which will be conducted in other districts. Please <laughs> sit down. Obrigada.

ஆகவே சிறந்த ஒரு அப்பளவில் பணிபுரியக்கூடிய ஒரு நமக்கு வேஸ்குலர் சர்ஜன் அவர் ஆகவே அவரை பார்ப்பதற்கு ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி டெவலப்மெண்ட் கொண்டு வரன்ற ஒரு வேகத்தோடு பொருளாதார நிபுணர்கள் வல்லுநர்களை வைத்து அவனுடைய எல்லா திட்டங்களிலும் எப்படி திட்டமிட வேண்டும் எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் வேகமாக கொண்டு வந்தார் அதனுடைய பலனை நம்ம இப்போ வந்து தெரியும் ஒன்றிய அரசு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க ஜிடிபி டெவலப்மெண்ட்டில் அகில இந்திய அளவில் ஆல் இண்டியா லெவலில் உள்ள ஆவரேஜ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பட் தமிழ்நாடு நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் போகவே அகில ஆல் இண்டியா லெவலில் தமிழ்நாடு டாப் ஒரு ஸ்டேட்டாக இருக்குது ஆல் இண்டியா லெவலோட கூடவும் அதிகமாகவும் இருக்கிறது நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ்னு சொல்லும்போது அவருடைய முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் தொடர்ச்சியாக அதே மாதிரி எல்லா இன்னோரும் செய்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் எல்லா இடத்துலையும் டெவலப்மெண்ட் வரணும் ஒரு தூத்துக்குடி மட்டுமல்ல அது திருவண்ணாமலையாக இருந்தாலும் முன்னேற்றம் வரணும் அந்தளவுக்கு நம்ம திட்டம் அமைக்கணும் ஒரு நிறுவனம் தூத்துக்குடிக்கு வந்தால் ஒரு நிறுவனம் விருதுநகர் ஒரு தொழில் நிறுவனம் திருவண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை மனதில் கொண்டு தான் எங்களுடைய அரசு அதிகாரிகள் அந்த நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்களை ஆங்காங்கே தமிழகம் எங்குமே இந்த முறை புதியதாக தொடங்கப்பட்டுள்ளது அதன் மூலமும் எல்லா பகுதியும் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட்டுள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதுபோல் மருத்துவம் பற்றி பேசினா நம்ம டாக்டர் பேசும்போது ஹெல்த்துக்கு இப்போ அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதே தான் கோடீஸ்வரன் சார் பேசுனாங்க ஏன்னா மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ப்ரிசர்வ்டு இல்லை ப்ராசஸ்டு ஃபுட்டுனாலே கொஞ்சம் அதில் அந்த என்னது ஆரோக்கியத்துக்குரிய சத்துக்கள் இருக்குமா சத்துங்கள் உள்ளடச்சிருக்குமா ப்ரோட்டீன் இருக்குமா என்னது இருக்குமோ இல்லை கருப்பட்டினா நம்ம கால்சியம்னு சொல்லுவோம் அதில் இருக்குமா இல்லை சும்மா அந்த மாதிரி அதெல்லாம் கெட்டு போயிருக்குமா ஏன்னா இப்படி ப்ரெஸ்அவ்டு இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இப்போ மக்கள் மத்தியில வந்திருக்காங்க அதனால் எல்லாம் ஃப்ரெஷ் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அதனால நிச்சயமா கோ நம்ம வந்து அந்த கோல்டு செயின்ன்றது நமக்கு யூஸ் ஆகும் ஏன்னா நான் சென்னையில பதநீர் வாங்கி குடிச்சு பார்த்தேன் அதெல்லாம் சும்மா ஆர்டிஃபிஷியல் அது வந்து நேச்சுரல் பதனி கிடையாது சாக்ரீம் தெரியுது சுகர் தெரியுது ஏதோ சுகர் வாட்டர் மாதிரி இருக்குது நம்ம ஏன்னா இங்கே நம்ம இயற்கையாக குடிக்கிற அந்த பதனீருக்கு அதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் அதனால் அது வந்து இயற்கையான பதநீர் கிடையாது ஏன்னால் நீங்கள் இப்போ வந்திருக்கிறீங்க மத்திய ஒன்றிய அரசுலேருந்து அந்த ஸ்கீம்லேருந்து வந்திருக்கிறவங்க மெயினாக இங்கே உள்ள பதநீர் காலையில் இறக்கும் உடனே இங்கே அந்த கூழ் எப்படி அந்தக்கா மொதல் முதல் கோக்கெலாம் கொக்கோ கோலாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பாருங்கள் எல்லா இடமும் ஃப்ரீசரில் கொண்டு வச்சிருவோம் அந்த ஐஸ் பாக்ஸும் கொடுத்து தான் விற்க வைப்பாங்க அதே மாதிரி ஒரு திட்டம் பதநீர்ன்றது ஒரு சத்தான பானம் எல்லாத்துக்குமே கிடைச்சிடும் அதே மாதிரி தான் நமக்கு வந்து பனங்கிழங்கு பவுடர்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்து சென்னையில் ஏன்னா எல்லாம் நமக்கு கிடைக்காது இல்லையா ஓ பன்கிழங்கு பவுடரா எடுத்து சாப்பிட்டு பார்ப்போன்னா சாப்பிடவே முடியல ஏன்னா நாங்கள் இங்கே நேச்சுரலாக உள்ள ஃபுட்டு சாப்பிட்றோம் பனங்கிழங்கு ஆனால் நார்லாக இருந்துச்சு அதில் பட் டேஸ்ட்டு இல்லை ஒரு மாதிரி என்ன சொல்கிறது கெட்டு போன படங்களுக்குங்க மாதிரி அது வந்தது அப்போது அது காரணம் அந்த ப்ராசஸிங்னால அதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சிட்ருக்கு அப்படின்றது தோணுது அதுக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டு செயின் ரெடி பண்ணிக்கலாம் அவிக்கும் எடுத்து வச்சு ரெடி பண்ணி அப்படி பண்ணோன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு அதே டேஸ்டில் எல்லா இடமும் நம்ம கொண்டு போகலாம் ஆனால் டிமாண்ட் இருக்குது நான் இங்கே இருந்த ட்ரெயினில் சம்மந்துட்டு போய் பனங்கிழங்கு மெனக்கெட்டு கொண்டு போய் அங்கே ஒவ்வொரு மினிஸ்டர் வீட்டுக்கு கொடுப்பேன் சண்டை போட்டு கேட்பாங்க என்ன பனங்கெழங்க கொண்டு வரல கீதா அப்படின்னு கேட்பாங்க அதேமாரி பணம் பழம் பணம் பழம் சாப்பிட்டவங்களாம் அந்த ருசியை அறிஞ்சிருக்க மாட்டாங்க நினைக்கி பணம் பழம் வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சுன்னா உடனே வண்டி ஏறிடும் அந்த ஸ்மெல் அப்படி ஒரு வாசம் வரும் பழுத்தது வண்டி ஏறிட்டுனா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே மரத்தில் இருந்து எடுத்தால் தான் நம்ம வந்து அதை அவிச்சும் சாப்பிட்லாம் சுட்டும் சாப்பிட்லாம் அதில் உள்ள டேஸ்ட்டே தண்ணி பார்த்துக்கோங்க பட் அதெல்லாம் நம்ம நீங்கள் பறித்து இதே மாதிரி கோல் செயினில் வச்சு நம்ம ட்ராவல் இது டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போனால் அங்கங்கே நம்ம விற்கலாம் ஏன்னா இங்கே கிடைக்கிது செழிப்பாக இருக்குது இங்கே போய் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய பணம் பழம் உந்து கிடக்கும் ஆனால் சென்னையில் அவங்கெல்லாம் வந்து ஆசைப்படுறாங்க சாப்பிட முடியாத சூழ்நிலை நான் இங்கேருந்து பணமழம் கொண்டு போய் அவிச்சு கொடுத்துருக்குறேன் அண்ணாச்சி கேட்டாங்க ஆசையாக இருக்குது எனக்கு பணம் பழம் சாப்பிடணும் அப்புறம் எடுத்துகிட்டு போய் அவிச்சு கொடுத்தப்பறம் அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அதனால் அதெல்லாம் அவ்வளோ அரிதான பொருளாக இருக்குது இங்கே நமக்கு பிளண்ட்டியாக கிடைக்கும் நிறைய கிடைக்குது வேஸ்ட்டாக போகுது பட் அங்கே அப்படி ஒரு டிமாண்ட் இருக்குது அதனால் நிச்சயமாக தேவையை அறிஞ்சு நம்மளுடைய ஊரில் உள்ள இந்த பொருட்களை இன்னும் நீங்கள் புதிய மாடர்ன் டெக்னிக்ஸை கொண்டு வந்து எதை கொண்டு வந்தால் இது எல்லா இடத்துக்கும் கிடைக்க சொல்லலாம் அதில் சத்து குறையாமல் ருசி மாறாமல் கொடுக்கலான்ற மாதிரி திட்டமிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் எல்லாமே தரக்கூடியதாக இருக்கும் இன்னும் ஒரு பெரிய இஷ்யூ இப்போ எல்லாருமே ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் வச்சுருக்காங்க பணம் ஏற விடுறதே கிடையாது பயப்படுறாங்க ஏன்னா அங்கேருந்து மேலேருந்து விழுந்தா டெத்து தான் நிச்சயமா இல்லைன்னா பெட்ரிட்டுனா இருக்கிற கூடிய நிலமை வருது அதனால நீங்கள் அதுக்கு ஒரு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ட்ரை பண்ணாங்க பணம் ஏறுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸு பட் எல்லாமே ஃபெயிலியர் தான் அதை இவன் வந்து மாட்டி ஈட்டி அதை மாட்ட முன்னே அதை இஷ்டப்படலை பணையேறவங்க ஆனால் நான் வந்து நம்ம நம்ம எக்கார்லாம் பார்த்தீங்கன்னா மிளகு பறிக்கிறதுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குது அது ஒரு நம்ம இந்த ஹைமாஸ் லைட்லாம் செக் பண்ண ஒரு போது பார்த்தீங்களா ஒரு வண்டி அது மாதிரி ஏனி மாதிரி அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் ஆனால் மணலில் போகணும் பெரிய டயர் போட்டுக்கலாம் இது நிறைய நீண்ட நாள் ஆசை நானும் எல்லா இடமும் தான் பணம் கிளஸ்டரா இருக்கும் ஒரு மரம் இருக்கும் மரத்துக்கு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துட்டிங்கன்னா வாடகை கொடுக்கலாம் இல்லைன்னா யாரோ ஒருத்தர் கையில் கொடுத்தா கூட அது அங்கேயே போய் ஈஸியா பணம் அந்த எல்லாமே எல்லா பொருட்களையும் நம்ம உபயோகப்படுத்திக்கிடலாம் ஆஹ் முந்தையெல்லாம் நமக்கு கருக்கு மட்டும் தான் வேலையாக இருக்கும் தெரியுமா அதில் ஏறி போனா நமக்கு அறுத்து விட்டுரும் அவ்வளோ பாதுகாப்பான வேலி அந்த மட்டைன்றது என்ன இயல்பாகவே அதில் சைடில் உங்களுக்கு ஷார்ப்னஸ் இருக்கும் ஆனால் இப்போல்லாம் அந்த வேலையை பார்க்க முடியல ஆனால் இப்போவும் நமக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதை பார்க்க முடியும் அழகாக வச்சுருக்குறாங்க அதனால் நம்ம இன்னும் அதையெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோம் யாரோ எடுத்து அடுப்பில் தான் வைக்கிறாங்க அதனால் நம்ம இன்னும் மனைவியனுடைய ஒவ்வொரு பொருளுமே பலந்துடக்கூடியதாக இருக்கும் இன்னும் நீங்கள் இந்த ஊருக்கு வந்து நம்ம மேடம் ஜிஎம் இருக்காங்கல்ல சுரலதா மேடம் அவங்க வந்து நிறைய சொன்னாங்க மேம் பணப்பொருள் பனைப்பொருள் நிறைய கொடுத்துருக்கோம் ரொம்ப சந்தோஷம் ஆனால் இன்னும் நீங்கள் இதை தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு நாள் அல்ல இன்று மட்டுமல்ல இல்லை இந்த ஆண்டு அல்ல தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தேவைக்கேற்றவாறு உங்களுடைய புதிய டெக்னிக்ஸை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய பகுதி தூத்துக்குடி மட்டுமல்ல ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை நான் இங்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன் ஏனென்றால் இது ஒரு நிச்சயமாக தொட இது ஒரு நாள் அல்ல தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு கருத்தரங்கம் தொடர்ச்சியாக இந்த இன்னைக்கு இன்றைக்கி விவாதிக்கக்கூடிய பொருளை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இதையெல்லாம் உங்களுடைய கையில் எடுத்து செல்லுங்கள் இன்றல்ல நாளை அல்ல ஏதோ ஒரு நாள் நமக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இங்கே கூறிக்கொண்டு அதுவும் தமிழ்நாட்டு அளவில் தூத்துக்குடி தான் ஃபர்ஸ்ட் இது காரணம் நம்மளுடைய ஜென்ரல் மேனேஜர் சரவலத்தா மேடம் மாவட்ட தொழில் நோயத்தோட சர்வலதா மேடம் அவங்க மே அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னே நான் வந்துட்டு சொன்னேன் நல்லா செயல்படுறாங்க தயவுசெய்து கொண்டு போயிடாது இருக்கட்டும் எங்களுக்கு கொடுங்க என்ன கொஞ்சம் அப்படின்னு அதே போல் அவங்களுடைய சின்சியாரிட்டி அந்த இன்வால்மெண்ட்டு எப்படி யார் வந்து கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு லோன் வாங்கி கொடுத்தாகணும் அவனுக்கு ஒரு தொழிலுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இத்தருணத்தை உங்களுக்கும் பாராட்டுக்கள் கூறிக்கொண்டு நல்ல ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த நூறு வருஷம் பழமையான இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு சொன்னாங்க ஆகவே நீங்கள் நிச்சயமாக ஒரு வளர்ந்த ஒரு நகரமாக இருக்குது எப்படின்னா யார் வந்தாலும் சரி அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி இல்லை பெரிய பெரிய தொழிலதிபர்கள இருந்தாலும் சரி ராமேஸ்வரம் இங்க திருச்செந்தூர் அந்த ஒரு கன்னியாகுமரி அப்படின்ற ஒரு லிங்க் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அவங்க நீங்க அவங்க ராமேஸ்வரம் போகணுன்னாலும் சரி நேரடியாக தூத்துக்குடி போர்ட்ரஸ்ட் வந்துடுவாங்க போர்டஸ்ட்ல ஒரு ஆய்வு எல்லாம் பண்ணிவிட்டு இங்கே ராமேஸ்வரம் அங்கே கன்னியாகுமரி அவை சிறந்த ஒரு ஆன்மீக ஒரு தலமா முன்னேறி வருகிற ராமேஸ்வரத்துக்கு கன்னியாகுமரிக்கு மத்தியில தூத்துக்குடி போர்ட்ரஸ்ட்டும் தூத்துக்குடி சுட் சிட்டி இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதோட திருச்செந்தூரும் அதுதான் வளர்ந்து வருது இப்போ வந்து திருச்செந்தூர் திருப்பதி மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா மூன்று லட்சம் மக்கள் வர்றாங்க அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுது அதனால அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இப்போ டெவலப் பண்ணிகிட்டே வர்றாங்க நீங்கள் பேசும்போது கொடீஸ்வரனை ஒன்று மறந்துட்டீங்க நீங்கள் நாற்கர சாலை மறந்துட்டீங்க முடியல நம்ம காரில் சென்னைக்கு போக முடியாது இப்போ வந்து நம்ம அந்த அந்த இப்போ டிஆர் பாலு இருந்தார் என்னுடைய தந்தையார் இருக்கும்போது நம்ம ஊருக்குள்ளே அந்த சாலை வந்தப்பறம் இப்போ நம்ம ஏழு மணி நேரத்தில் சென்னை போயிடுறோம் அந்த அளவுக்கு இப்போ எல்லாரும் கார் எடுத்து சென்னை வந்தக்கூடிய அளவுக்கு ஒரு சென்னையோட தூத்துக்குடிக்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு காரணம் விமான நிலையம் இன்னொன்று ரோடு ட்ரெயின் தான் இன்னும் எண்ணிக்கை கூடலை நிச்சயம் விரைவில் கூடும் என்று நம்பிக்கொள்ளலாம் இவ்வாறு நம்முடைய வளர்ந்து வரும் நகரத்திற்கு இந்த கருத்தரங்க தேவையான ஒன்று கலந்து கொண்டுள்ள